ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீப காலங்களாக பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. பெரும்பாலும் பள்ளி, கல்லூரி மாணவிகள் காமுகர்களின் வலையில் சிக்கி சீரழிகிறார்கள். கல்லூரி மாணவி ஒருவருடன் பழகி காதலித்து வந்த கயவனே காதலியுடன் உல்லாசமாக இருந்த வீடியோவை காட்டி மிரட்டி பணம் கேட்டும் அடிக்கடி உல்லாசம் அனுபவிக்க வற்புறுத்தியதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வளரும் வயதில் பாதை மாறி உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக்காதீங்க. ஆண்கள் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் NGGO நகரைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவரது மகன் பிரவீன், வயது 26. இவரும் அதே பகுதியில் உள்ள 19 வயதுடைய கல்லூரி மாணவி ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் தன்னுடைய காதலிக்கு தெரியாமல் செல்போனில் உல்லாசம் அனுபவிக்கும் சமயத்தில் புகைப்படங்களாகவும் வீடியோவாகவும் எடுத்து வைத்துள்ளார் பிரவீன்குமார். தான் விரும்பும் போதெல்லாம் தன்னுடைய காதலியை மீண்டும் உல்லாசம் அனுபவிக்க வர சொல்லி வற்புறுத்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் உல்லாசத்திற்கு காதலி வர மறுத்ததால் நிர்வாண புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு விடுவேன் என கூறி மிரட்டிய பிரவீன்குமார் தன்னுடைய காதலிக்கு வாட்ஸ்அப்பில் அந்தரங்க புகைப்படத்தையும் வீடியோவையும் அனுப்பி வைத்து அடுத்த கட்டமாக பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். ஒரு கட்டத்தில் பிரவீன்குமாரின் தொல்லைகள் அதிகரிக்கவே இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் பேரில் போலீசார் பிரவீன்குமாரை கைது செய்துள்ளனர்.